திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்பது சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துண் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவைக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் பொருள் கண்ணா அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கின்றோம் அதற்கான காரணத்தை கேள் பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழேழ் பிறவிகளும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும் எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும் உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும் இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு